Hello friends, welcome to Mayamintu vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னோட சிஸ்டர் இன்லாவோட டாட்டரோட பியூபர்ட்டி ஃபங்க்ஷன் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நம்ம இப்போ வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. கேப் புக் பண்ணியிருக்கோம். ஸோ என்னோடய ஹஸ்பண்டும் பாப்பாவும் ஏறியாச்சு கேப்பில், நானும் தான். பாய் பாய் ஹவுஸ் அப்படின்றாங்க என்னோட பாப்பா. ஸோ கிளம்பியாச்சு. இங்கே ஃபங்க்ஷனும் வந்துட்டோம் நம்ம. எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருக்காங்க ஃபங்க்ஷன் மோடில். ஸோ தட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. சீருக்கான பொருள் எல்லாத்தையும் வெளியில் எடுத்து வச்சு. இந்த கேப்பில் வந்து எல்லா ரிலேஷன்ஸும் வந்துட்டாங்க ஆல்மோஸ்ட். இங்கே ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்துருக்கிறது வந்து என் ஹஸ்பண்டோட பிரதரு, அவங்களோட மம்மி, அப்புறம் அவங்களோட சிஸ்டர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. என்னோட சிஸ்டர் இன்லா பாப்பாவை காட்டல ஃபார் சம் ப்ரைவசி பர்பஸ்க்காக. அண்ட் ஸோ இது எல்லாமே வந்து சீரு நாங்கள் செஞ்சது. Because என்னோட ஹஸ்பண்ட் தான் தாய் மாமா. ஸோ அதனால அந்த சீரு பண்ணாங்க. அப்புறம் ரொம்ப டிலே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. ஸோ இதோடு நம்ம வீடியோ முடிச்சுக்கிற டைம் வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Tata, bye, see you in the next video. Bye.